ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, February 26ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளில் வந்து பார்த்திங்கன்னா 4 கால பூஜைகளானது வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. இந்த பூஜையின் போது சில குறிப்பிட்ட நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேண்டுதலை வைக்கும்போது நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. ஸோ அதனால் இந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி நேயர்கள் இந்த நேரத்தை வந்து தவற விடாமல் சிவபெருமானை வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நாளில் சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய இடப்பெயர்ச்சியானது ஏற்படுதுங்க. ஸோ இதனுடைய தாக்கங்களானது ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மகா சிவராத்திரியின் போது என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத குறித்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிவபெருமானுக்குரிய 8 முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதங்களாகும். இது சிவபெருமானுக்கு விருப்பமான வந்து இரவாக வந்து சொல்லப்படுது. தேவர்களும் முனிவர்களும் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களுமே ஈசனை வந்து பூஜித்து வழிபடக்கூடிய காலங்கள் இது. அன்று இரவு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா கண் விழித்து சிவ பூஜைகளை செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் குறிப்பிட்ட ஒரு சில நேரத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதனால மகா சிவராத்திரியில் விரதங்கள் இருந்து கண் விழித்த பலனும் சிவனினுடைய அருளும் நினைத்த காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியானது கிடைக்கும். மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6:30 வரை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. மொத்தத்தில் 4 கால பூஜைகளானது நடத்தப்படும். ஒவ்வொரு கால பூஜைகளுமே சுமார் 3 மணி நேரமாவது வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும். இந்த 4 கால பூஜைகளில் மூன்றாவது கால பூஜை தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. இது நள்ளிரவு 12 மணிக்கு துவங்கி அதிகாலை 3 மணி வரை நடைபெறக்கூடிய நேரங்கள். இந்த மூன்றாம் காலத்தினுடைய முதல் 50 நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாகும். இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு நிஷாத கால பூஜை என்று பெயர். இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரங்களாகும். இந்த மூன்றாம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலங்களாகும். அந்த சமயத்தில் நாமும் வழிபட்டால் சிவபெருமானினுடைய அருளும் பார்வதி தேவியினுடைய அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ இந்த நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா தவற விடாமல் இந்த நாளில் மகா சிவராத்திரி நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழிபாடுகளை, அதாவது நீங்கள் என்ன வேண்டுதலை வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலானது வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க.
உங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்தடுத்து என்ன விஷயங்கள்லாம் வந்து தேவைப்படுதோ அந்த விஷயத்தை நினைத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேண்டிக் கொள்ளலாம். அதேபோல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாகவே காணலாங்க. இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினுடைய காரணமாக என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றுள்ளார். அவர் குருவோடு பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கின்றார். எனவே இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. மனக்கவலைகளானது உங்களுக்கு மாறும். தொழில் வளர்ச்சியானது மேலோங்குங்க. தொல்லைகள் தந்த எதிரிகளும் விலகுவர். சம்பள உயர்வுகள் பற்றி மகிழ்ச்சியான தகவலானது வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்களானது வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்தாகுங்க. பிரபலங்களினுடைய அறிமுகத்தினால பெருமையும் காண்பீர். இந்த காலகட்டத்தில் தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் சனியினுடைய சேர்க்கையும் பெற்றிருக்கின்றார்கள். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரியனும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியான சனியும் இணைந்திருப்பதனால தொழிலில் நல்ல வளர்ச்சிகளானது ஏற்படுங்க. நீங்கள் இடமாற்றத்தை விரும்புபவர்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக காணப்படும். வருங்காலங்கள் பற்றிய பயங்களும் உங்களுக்கு அகலும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வுகள் இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. தந்தை வழியில் ஏற்பட்ட விரயங்களானது அகலும். அதேபோல் வாங்கிய இடத்தையோ வீட்டையோ விற்றுவிட்டோமே என்ற கவலைப்பட்டவர்களுக்கு இப்போ அது போன்ற இடத்தை மீண்டும் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டுங்க. இருப்பினும் சூரியனும் சனியும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி 9ஆம் தேதி என்று வக்ர நிவர்த்தி ஆகின்றார். உங்களுடைய ராசிக்கு சப்தம விரையாதிபதியானவர் செவ்வாய். அவர் வலிமை அடையக்கூடிய இந்த நேரத்தில் கல்யாணம் போன்ற சுபகாரியங்களுக்காக விரயத்தை நீங்கள் செய்வீர். வாழ்க்கை துணையினுடைய வேலையில் எதிர்பார்த்த மாற்றங்களானது உருவாகும். அவர்களினுடைய மேற்படிப்பிற்காகவோ வேலை சம்பந்தமாகவோ எடுத்த முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்குங்க. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமல்லாமல் ஆடம்பர பொருட்களையும் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு. மாசி 14ஆம் தேதியன்று மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியானவர் வலிமை இழக்கும்போது பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய நேரங்கள் இது. வருமான பற்றாக்குறை ஏற்பட்டாலுமே கடைசி நேரத்தில் காரியங்களானது உங்களுக்கு கைகூடி வருங்க. அதே நேரம் பூர்வீக சொத்து பிரச்சனைகளானது மீண்டும் உங்களுக்கு தலை தூக்கலாங்க. பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. கட்டிய வீட்டினை கடன் சுமையினுடைய காரணமாக விற்கக்கூடிய சூழ்நிலைகளானது உங்களுக்கு ஏற்படும்.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்களானது இப்பொழுது ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றங்களும் இறக்கங்களும் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்திலேயே மகிழ்ச்சியான தகவலானது உண்டுங்க. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகம் பெற வேண்டும் என்ற எண்ணங்களானது உருவாகுங்க. பெண்கள் அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்ல முயல்வது நல்லது. பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலுமே ரிஷபராசி நேயர்களுக்கு பணவரவானது திருப்தி தருவதாக இருக்குங்க. காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளானது இப்பொழுது பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளுங்க. பெண்களால் நன்மைகளும் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது ஏற்படுங்க. சகோதரர்களுடைய வகையில் உதவிகளும் இப்பொழுது கிடைக்கும். உறவினர்களால் நன்மைகளானது ஏற்படுங்க. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாகவே இப்பொழுது நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள் இது. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். பெண்களால் நன்மைகளும் உண்டாகும். அரசாங்க காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்களானது கூடி வருங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். அலுவலகத்தில் உற்சாகமாகவே நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படுங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது உண்டு. சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கானது இப்பொழுது அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே கிடைக்குங்க. சக போட்டியாளர்களினுடைய மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலைகளானது ஏற்படும். ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்கவும். மேலுமே உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு பதிலளிக்க முடியாமல் தவிப்பார்கள். மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்குங்க. உடன் பணிபுரிபவர்களிடம் அனுசரணையாக நடப்பது உத்தமம். காலம் தாழ்த்தாமல் உணவு சாப்பிடுங்கள். உடல் நலங்களானது உங்களுக்கு சீராகுங்க. அதேபோல் தொழிலதிபர்களுக்கு வெகு தூரத்தில் இருந்து வரக்கூடிய நண்பர்களால் தவிர்க்க முடியாத செலவினங்களானது ஏற்படும். தொழிலில் நல்ல வளர்ச்சியானது உண்டாகுங்க. தகுந்த தொழிற்பயிற்சிகளை கற்றுக்கொண்டால் வரக்கூடிய காலங்களில் சிறப்புகள் பல பெறும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் அக்கா குடும்பத்திற்காக தேவையான உதவிகளையும் செய்து மகிழ்வீர். பெண்களுக்கு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய பெண்கள் ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு சரியான விளக்கம் கிடைக்காமல் தத்தளிப்பார்கள். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்கள் உறவினர்களை நன்கு உபசரிப்பதன் காரணமாக குடும்பத்தினுடைய பாச பிணைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்களை கவனமுடன் ஏற்றுக்கொள்ளலாம். வெளிநாட்டு பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பை உங்களுக்கு கொடுக்கும். உடன் இருப்பவருடன் முக்கிய முடிவுகளை பற்றி கலந்து ஆலோசிக்க வேண்டாம்.
தற்போது வியாபாரிகளுக்கு விற்பனைகளானது அதிகரிக்கும். மேலிடத்தில் மதிப்பு மரியாதையும் ஏற்படுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு சூழ்நிலைகளில் மன கஷ்டங்கள் வந்து உண்டாகுங்க. மற்றவர்களுக்காக நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருப்பீர்கள். அதனால் மன உளைச்சலும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகுங்க. வருமானத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து குறைவுகள் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். பரிகாரமாக பெருமாள் கோயிலில் சுவாமிக்கு துளசி மாலையும் அம்பாளுக்கு வெண்மையான மலர்களால் வந்து பார்த்திங்கன்னா மாலை சார்த்தி நீங்கள் வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்களானது விலகி இன்பங்களை நீங்கள் பெறுவீர் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.